பாடூன சர்வாங்க சுவத ஹா ரீனா ஆய் துக்காரிச்சி ரெசிப்பீ க தான் ஹங்கசர் இன்கிரிண்ட பழனி ஆசை டீஃரெண்ட் கிரீன் மசாலா கச்சி ரீத் வீடியோ அந்தமசர பழையா டீப சங்கம் கேஸ் கைக்கூல ஜிரே பசையா ஜிரே பஜன் எத்தானா கு ஒால ஜட்டி சேக பா பெஜா குலர ஹிங அது சங்கத்தாால பிட்டோரியா பிட்டோ அச்சு பீட்ட தாமதானா மோதே சிரக்கா சங்க அசல படி தாமோக்கு கஸ்டா கிரீன் மசால பேர் தோனாட்டே கண்ட பூ பட்டாட்டோ கண்கா மஸ்தோ கர் மிசங்க பண்டா கர்பே கோப பதினாட் கோபா கனபிரபட்சி காண்கோணு எந்த பேஸ்ட் பேஸ்டாசி கடவு அெக்ஸ்ட் அமே சீட்ட கழச்சி துமக்க சண பீட்ட நல்ல கடலை பேட்டோ ரூச்சிக ಹಾವೆ ಹಕ್ಕೋ ಕೋ ಬ ಬರಶೀಲ ಆ ಬರೆ ಕರ್ನ ಮಿಕ್ಸ್ ಕಾಲ ಉಪರಾಂತ ಈ ಕೋಪ ಬರೋ ಹುನ್ನಲ ಹೇರ ಶಿಂಪಟೂನ ಬರೆ ಕರ್ನ ಹ ದಮ್ ಹುನ್ನ ಪೈಲೆ ಕೂಲರ ಮಿಟಿ ಹಾಲು ಗ್ಯಾತಿ ಹಾಮ ಕಡ್ಡ್ಯ ಮಸ್ತು क्रिस्पी आणि सॉफ्ट आणि मस्त रुचीक जाता आता आम्ही हे ग्रीन मसाला पेस्ट पिठांत घालण बरें करून पीठ मो काढया म्हणजे चॅनल तुम्ही लाईक फॉलो आणि सबस्क्राईब करा मुखार हर एक व्हिडिओज तुमकां नोटिफिकेशनार दाखयता पीठ झाले एक कुडको धापून दवरा नातल्यार पीठ ड्राय जाता அத்தி மோட ரெடி கயா காரி மோடாக இல் பசுனா புசியர் அக்கா தம்பத்தான இலபா அச்சய சார்க்க ஆட்ட இப்போ ஒலி பாவா இது மோ பீட்டை சோஃப்ட்டு அஞ்சேத்து கார்டிச்சு ராண்டே இல்லை உன்ன பிழச்ச